ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். ஆதிரன் குட்டி பார்க்க வந்தாச்சு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அங்கே வர லில்லி எங்கம்மா? என்னம்மா பேர்? உங்க பேர்? பேர் என்ன? லில்லி சொல்லு. ஆ, தூங்கட்டும் தூங்கட்டும். இங்க வா, அங்கே வா. நான் போகலாம், வண்டிக்கிட்ட போகலாம். வண்டி. மாமா எங்க? எங்க மாமா? எங்க மாமா கிட்ட கூட்டிகிட்டு போறியா? அம்மா எங்க? புளியங்க இந்தா கடி. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது, நல்லா இருக்குதும்மா. சூப்பர் சூப்பர். இங்கே வா, டான்ஸ் ஆடு. இங்கே வா, டான்ஸ் எப்படி ஆடுவேன்? ஆடி காட்டு. ஆ ஆ, அப்புறம் எப்படி ஆடுமா? ஆ ஆ ம் ம். ஆ ஆ, இந்த மாதிரி டான்ஸ் நீங்கள் யாரும் ஆட முடியாது. பார்த்து பார்த்து. அம்மா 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 அம்மா, தூக்கம் வருதாம்மா? தூக்கமா? பொய் பொய் ஆதிரன் பொய். வா, அம்மாட்ட போலாம். எந்திரி.
என்னை கூப்பிட்டீங்களோன்னு நினச்சிட்டேன்.
ம்?
உன்னை யார் கூப்பிட்டா போ அப்படின்னு.
என்னென்ன வித்த காட்டிட்டு இருக்குது, டான்ஸ் ஆடுது. ம், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. மாமா எங்க? மாமா கிட்ட பார்த்து போய். மாமா இந்த நாய்க்குட்டி இருந்ததுனால ஒரே பால் ஸ்மெல்லு தான். லில்லி லெல்லை. பேர் என்ன? லெல்லை. எப்படி சொல்றது? நல்லா சொல்லுங்க. ஆ, இங்க வா, இங்க வா. வேண்டாம் வா, தூங்குது வந்துரு. ஏய், பார்க்க வேண்டாம் வா, தூங்கிட்டு இருக்குது, வாங்க சொல்கிறேன்.
காய் உடைச்சாங்களாக்கா?
யாரை கேட்டு நீ சாம்பார் வைக்கிற?
அவரை கேட்டேன்.
அவரை கேட்டு நீ வச்சிருவ சாம்பார்.
வேண்டாமா உங்களுக்கு? சிக்கன் மட்டன் ஏதாவது வேணுமா? ஐயோ, நீங்க
இந்த மாதிரி குக்கர் தான் அரிசி கடையில் ஃப்ரீயாமா ஒரு சிப்பம் எடுத்தா 2000 மாமா ஒரு சிப்பம்.
காசு கொடுத்து இதாக வாங்குறதே வந்து விசிலெல்லாம் ஒவ்வொரு காலைக்கு வர மாட்டேங்குது.
இந்த குக்கர் எவ்வளவு ரேட்டு?
இது மூணு குக்கரு 2000 நினைக்கிறேக்கா.
அப்போ இந்த குக்கருக்கும் சேர்ந்து அமௌண்ட் 500 ரூவா வாங்கிட்டு ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துட்டுருக்குறாங்க.
கொடுத்துருவாங்க.
குக்கரும் விற்பனை, அரிசியும் விற்பனை.
செப்பல் போட்டு எங்க போனீங்க?
சப்பாலு சப்பால் எப்படி சொன்ன?
இன்னொன்று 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 செப்பல் வேண்டாம் வா. இங்க வா, மழை ஒரு குதியோ. இங்க வா. கட்டிக்கிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா மதியத்துலேயே மழை வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை மழை. இந்த மழையில் இவரை வச்சு சமாளிக்க முடியல. மழையில் ஓடி வராரு இவர், ஓடி வராரு இவர், பெரியவர். உட்காந்துட்டியாம்மா? ஓகேம்மா. கார் ஆ ஓட்டுமா ஓட்டுமா, நீ நல்லா ஓட்டுமா, நீ ஓட்டிட்டு போகலாம். பாய் சொல்லிடு. போடு. ஏம்மா பாய்மா. வேண்டாம்மா, நீ இங்கேயே இரு. அம்மா வேண்டாம் வேண்டாம், உட்காரு. நீ இங்கே வருவ, அப்புறம் திரும்பி வீட்டுக்கு போகலாமா? இரு இரு, அடுத்துக்கிறீரு. 5 நிமிஷம் உன்னால கம்முன்னு இருக்க முடியுதா கேட்குறேன். அங்கிருந்து வந்தானே இங்கே ஏறுற. இங்கே வா, இங்கே வா, உன்னை தூக்குற வா. அம்மா அம்மா கூப்பிடுது. காயு காயு இங்கே வா, நான் ஏற்றி நான் தூக்கிட்டு போகிறேன் வா. இங்கே விளிம்பில் வந்து நின்றுட்டு. என்ன வேணும் அப்படின்னா என்னம்மா?
பாஜி பாஜி
பாஜி, அப்புறம் அப்புறம் காற்று காற்று.
பாஜி அங்கே அங்கே.
நேற்று நீ ஃபோனில் நேற்று ஃபோனில் அத்தை வா வான்னு சொன்னில, சொல்லு அத்தை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, காயத்ரி மேடம் பிஸ்னஸ் ரெடி ஆயிட்டாங்க.
ஆமாங்க, உங்க ஆதரவால நம்ம வந்து நைட்டி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
பாருங்க, விதவிதமா கலர் கலரா ரக ரகமா உங்களுக்கு வந்து கொண்டு வந்துருக்காங்க.
ஆமாங்க, இங்க வா தங்கம், பட்டு இங்க வாங்க, நம்ம இதை காட்டலாம் வாங்க.
அங்க போமா, அம்மாட்ட போமா.
இந்த புடிங்க, இங்க அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க.
இதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா XL, XXL, அப்புறம் எல், மூணு சைஸ்ல இருக்கு.
எல். ஆமாங்க,
உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ சொல்லுங்க.
சொல்லுங்க.
அப்புறமா பாத்தீங்கன்னா கை வந்து பப் கை வச்சதும் இருக்குது, வைக்காததும் இருக்குது, நார்மல் கையும் இருக்குது.
இப்ப இருக்கிறது வந்து நம்ம பஃப் கை தான் எடுத்திருக்கோம்.
ஆமா, இப்ப இருக்கிறது அதான் எடுத்திருக்கோம்.
ம்.
நல்ல வேலை நான் பார்க்கல, பூரா சாம்பார் கருகிது.
ஐயோ,
ஒரே ஒண்ணுதான் இருக்கு.
என்ன பருப்பு ஊத்துல?
வந்துரு பாப்பாத்தி வந்து போட்டு.
ஒரே நிமிஷம் இரு.
ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
சின்ன ஆமாங்க, சாம்பார் அடுப்புல வச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா, எல்லாம் சுண்டி போச்சு. பருப்பு ஊத்துல நல்ல வேலை, காய் மட்டும் வந்துட்டு இருந்துச்சுங்க.
இந்த நைட்டு பார்க்கும்போது கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி சூப்பரா இருக்குது.
எப்படி சூப்பரா இருக்குது இந்த நைட்டி பாருங்க, அதை விட பக்காவா பயங்கரமா இருக்கும்.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இது வரைக்கும் நாங்க நைட்டி எடுத்தது இந்த மாதிரி கலர்ஸ் அதிகமா கிடைச்சதே இல்லை.
கிடைச்சதே இல்லைங்க. ஆமாங்க,
சூப்பரான குவாலிட்டியில காட்டன், பியூர் காட்டன் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் அவ்வளோ பக்காவா பண்ணியிருக்காங்க.
பக்காவா இருக்கும்.
ஓவர்லாக்கோட இருக்கு உங்களுக்கு.
வேணா பாருங்க
ஆமா.
பாருங்க.
ஓவர்லாக் தையலோட உங்களுக்கு பக்காவா கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு எங்கேயுமே நைட்டி வந்து கிடைக்காதுங்க.
ம். ஆமாங்க.
நாங்க இவ்வளோ நைட்டி வாங்கி எங்களுக்கு ரேட்டு ஹை தான்.
ஆமா
பாத்துக்கோங்க. அவரே கெஞ்சுறாரு, எங்களுக்கே இதுல லாபம் இல்லைங்க, வெளியில எல்லாம் இன்னும் அதிகமா கொடுப்பாங்க, நாங்க உங்களுக்கு நேரடியாக கொடுக்கறனால இந்த ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ம். இதுலயும் வந்து நாங்க எதுக்காக இப்படி லாபம் கம்மியா இருந்தாலுமே ஒரு 10-20 ரூபா தான் எங்களுக்கு லாபம் வரும்.
ம்.
இருந்தாலும் ஏன் பண்றோம்னா நிறைய பேர் இந்த நைட்டி கேட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு தடவை நான் இந்த மாதிரி நைட்டி போடும்போது அக்கா இது எங்க வாங்குனீங்க சொல்லுங்க, இல்லாட்டி எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க.
ம்.
மெயினா உங்களுக்காக மட்டும்தாங்க நாங்க இதை எடுத்து பண்றோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா எங்கிட்டயும் ஒரு சிலர் அந்த ரெட் கலர் நைட்டி அது மாதிரி போட்டிருந்தப்ப கேட்டிருந்தீங்க.
ம்.
நாங்களுமே இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆசைப்பட்டு வச்சா நம்மளும் இந்த மாதிரி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்களும் நிறைய பேர் ஆசைப்பட்டதுனால உங்களுக்காகவே இவ்வளோ பேர் கேட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இப்போதைக்கு நைட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா.
உங்களுக்கு இன்னும் என்னென்ன மெட்டீரியல் வேணும், என்ன மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம். நாங்க வேற என்ன எடுத்து சேல் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு வேணுங்கிறத சொல்லுங்க.
ஆமாம்,
அதையும் நாங்க கண்டிப்பா உங்களுக்காக பெஸ்டா சேல் பண்ணி தரோம்.
நீங்கள் வாங்கி பார்த்துட்டு யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கும் இது வந்து ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஷேர் பண்ணுங்க. ஆமா. ம்.
இதுல வந்து ஜிப்பு வச்சது வைக்காதது ரெண்டு விதமா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் டைப்பு, ஜிப்பு வைக்காதது.
ஆமா ஆமா. இது கவுன் டைப் நைட்டி.
ஆமா
இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் டைப்.
ஆமா, உங்களுக்கு பாருங்க எண்டிங்ல சுடிதார் மாதிரியே இருக்கும்.
கையில என்ன கலர் வருதோ பார்டர்ல அந்த கலர் வந்துருங்க.
சூப்பரா இருக்கும். ஏன்னா ஜிப்பு வைக்காதது ஒரு சிலர் விரும்புவீங்க, அவங்களுக்காக இந்த நைட்டி பாத்துக்கோங்க.
ஆமா. ம்.
எது வேணுமோ எந்த சைஸ்ல என்ன கலர்ல உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா அந்த கலர்ல இருக்கிற நைட்டி ஃபுல்லா உங்களுக்கு போட்டோஸ் அனுப்புறேன். உங்களுக்கு அதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
நீங்க ஆர்டர் போட்ட 3 நாளுக்குள்ள கண்டிப்பா உங்க கைக்கு வந்துடும்.
வந்துருங்க.
சரிங்களா?
ஆமாங்க.
என்ன நீ தான் சாத்தி வச்சப்போ இவர் ஆஃபர் தாங்க முடியல.
சாத்தி வச்சுட்டேன். ஆமா சரி வரேன் இருமா.
சரி வா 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 போலாம்.
சரி வா போலாம் வா. சரி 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 ஆமா சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்க நம்புறோம். ஒரு நல்ல நாள் ஆரம்பிச்சிருக்கிறோம், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ வரேன் வரேன்.
உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஓகே பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லிருத்தாங்க. பாய்.
வா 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 வா. பேக் பண்ணி வச்சுட்டு எப்படிமா போ.
ஆ.